வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. மாலை வணக்கம். இப்போ பாட்டி களி கிளற போகிறேன். இந்த களி இப்போ களி கிளறி சுட சுட நைட்டுக்கு சாப்பிட்டு மீதி மிச்ச கையிலேயே மீதி இருக்கிற களியை என்ன பண்ணுறோம், தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா, நீராகாரம் கொஞ்சம் ஊற்றி வச்சிட்டோம்னா காலையில் கரைச்சி குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். இந்த வெயிலுக்கு வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இருக்கும். காலையிலையும் குடிச்சிக்கும், நாளைக்கு மீதி இருந்தாக்கா மதியானத்துக்கும் குடிச்சிக்கிறோம். சரியா? இப்போ பாட்டி சுடு தண்ணி வச்சுருக்கிறேன். அதில் என்ன போடுறேன்றதை பாருங்கள். இந்த மாவை பற்றி சொல்லணும் அவங்கக்கிட்ட. இந்த மாவு வந்து வெறும் ராகி மாவு கிடையாது, கம்பும் அதில் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். ராகி ஒரு கிலோனா கம்பு அரை கிலோ போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இது களி கலர்னால் ரொம்பவே நல்லா மணமாக நல்லா சுவையாக இருக்கும். அதனால் பாட்டி அந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சு நீங்கள் ரொட்டியெல்லாம் சுட்டிங்கன்னா, ரொட்டி தோசையெல்லாம் சுட்டிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். அதுக்காக பாட்டி ரெண்டையும் ஒன்றா கலந்து அரைச்சிருக்கிறேன். இதுதான் கரெக்டு. ஒரு கிலோ ரா ராகி போட்டிங்கன்னா அரை கிலோ கம்பு போட்டு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா அதான் கரெக்டு. சரிக்கு சரியாக போடாதீங்க. அரை ஒரு கிலோ ராகி அரை கிலோ கம்பு இப்படி போட்டு அரைச்சி வைங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி தான் பாட்டி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த மாவில் தான் பாட்டி களி கிளற போகிறேன். பழைய சாதம் பாருங்கள், தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். மதியானம் எல்லோரும் சாப்பிட்டோம். இது மீதி நைட்டுக்கும் சாப்பிட்டுக்கிறோம். ஏன்னா இந்த வெயிலுக்கு ரொம்ப வேக்காலமாக இருக்குது, சுட சுட சாதம் சாப்பிட முடியல. இப்போ இந்த சாதத்துலேயே வந்து பாதி சாதம் எடுத்து அந்த சுடுதண்ணியில் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சு பழைய சோறுலாம் சாப்பிடுங்க. சுட சுட சோறாக்கி சாப்பிட்றது. காலையில் ஏதாவது டிஃபன் பிள்ளைங்க காலையில் பழைய சாதம் சாப்பிட மாட்டாங்க இப்போ இந்த காலத்து பிள்ளைங்க. அதனால் என்ன பண்ணுங்க, பிள்ளைங்களுக்கு தோசை இட்லி அதுக்கு ஒரு குழம்பு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பழைய சாதத்துக்கும் எடுத்து சாப்பிட்ற மாதிரி. காலையில் பாட்டி எறா குழம்பு செஞ்சேன். அந்த எறா குழம்புக்கு பழைய சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டாங்க. போதும், இந்த சோறு எடுத்து வச்சிடலாம். அதுக்கு தேவையான சாதத்தை சாதத்தை போட்டுட்டேன் பாட்டி. பாருங்கள், தண்ணியில் போட்டுட்டேன். அது கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வரும்போது மாவு கொட்டலாம். பழைய சாதம் போட்டு களி கிளறுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அரிசி போடுறத விட பழைய சாதத்தை போட்டு களி கிளறினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த களி வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மணம் கொடுக்கும் நல்லா. இப்போ கம்பம் போட்டு அதில் அரைச்சிருக்கிறோன்னா ரொம்பவே மணமாக இருக்கும். இது நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி பாருங்க, நல்லா கொதித்து வருது. இதுலேயே கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுட்டு மாவு போட்டுக்குவோம். எப்போவுமே களி கிளறும் போது கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருங்க. இதில் இருக்கிற தண்ணியை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நம்ம களி கிளறினோம்னா அது பத்தலைன்னா நம்ம திரும்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு கொட்டிடலாம். இந்த கப்பில் ஒரு கப்பு மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். மாவு கொட்டிக்கிடுவோம்.
நல்லா வேகட்டுங்க. நடுவில் ஒரு ஓட்டை போட்டு விட்ருங்க. துடுப்பெல்லாம் நான் ஊர்லேயே வச்சுட்டு வந்துட்டேன், எடுத்துகிட்டு வரல. ஆனால் எடுத்துகிட்டு வந்தாலும் இதெல்லாம் துடுப்பெல்லாம் பெருசு. அதெல்லாம் வச்சு இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு கிளற கிளற முடியாது, களி கிளற முடியாது. அப்போல்லாம் பெரிய பானை வச்சு எங்கள் மாமியார் கிளறுவாங்க. இப்படியே நல்லா வெந்து வரணும். தண்ணி கொஞ்சம் நேரம் அப்படியே கொதித்து அப்படியே மேலே மலர்ந்து வரணும். பானையில் தான் கிளறலான்னு பார்த்தாங்க. பானையை வந்து ஒருத்தர் பிடிச்சிக்கிறணும். பிடிச்சிக்கிட்டா தான் ப களி கிளறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். இது நானே கிளறதுனால அதனால தான் அந்த போசியை வச்சுட்டேன். போசியிலனா ஒரு கையில் துணியில் பிடிச்சிக்கிட்டு நம்ம கிளறலாம். பானையில் வச்சுருந்தோம்னா ஒருத்தர் பிடிச்சிக்கிறணும். இந்த மாதிரி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வரணும். அஞ்சு நிமிஷம் நம்ம வேகிறதுக்கு விட்டுறணும். உடனே களி கிளறக்கூடாது. அப்படி கிளறுனா க வேகாது சரியாக. இந்த மாதிரி தான் களி எங்கள் மாமியார்லாம் கிளறுவாங்க. அவங்கள பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன் களி கிளறதுக்கு. மைசூர்லலாம் நான் மைசூரில் இருந்திருக்கிறேன். மைசூரில் எப்போ பார்த்தாலும் ராகி இட்டு ராகி இட்டுன்னு எப்போ பார்த்தாலும் அவங்க இதை தான் செய்வாங்க. வேலை எசரு ராகி இட்டு இப்படி தான் அவங்க சொல்லி அவங்க சாப்பிடுவாங்க. கன்னடம் க கன்னடக்காரங்க தான் நிறையா இருப்பாங்க. என்ன செஞ்சாலும் அவங்க வீட்டில் ப வாடகைக்கு இருந்தேன் நான். அப்போல்லாம் எண்பதில் எண்பதில் இல்லை எழுபத்தி ஒம்போதில் நான் மைசூரில் இருந்தேன். ஃபுல்லாக அப்போல்லாம் களி தான் சாப்பாடு. களி, கம்பு, இந்த கொள்ளு இதுதான் சாப்பாடு. இப்போ கிளறிக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுட்டு கிளறுங்க. இப்படி கிளறினோம்னா கீழே ரொம்ப வெந் கீழே நல்லாவே வெந்திருக்கும். அப்புறம் நம்ம மேலாக வே கிளறி விடும்போது மேலே இருக்கிறதெல்லாம் கீழே போயிடும். அப்போ சரி சரியாக வெந்துடும் களி. அந்த மாதிரி தான் களி கிளறணும். உடனே நம்ம போட்டதும் கிளறக்கூடாது. இப்போ துணியில் பிடிச்சிட்டு இப்போ ஒரு துணியில் பிடிச்சிக்கிறலாம். பிடிச்சிட்டு கிளறுவோம். களி கிளறது ரொம்ப கஷ்டம் கிடையாது, ஈஸியாகவே கிளறிடலாம். பெரிய குடும்பம் வெறும் களி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். நிறைய போட்டு கிண்டுறது. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தானே நம்ம கிளறோம், அது நம்ம ஈஸியாகவே கிளறலாம். உங்களுக்கு அப்படி தெரியலைன்னா கரைச்சி கூட மாவை தண்ணியில் கரைச்சி கொதிக்கிற தண்ணியில் ஊற்றி கூட நீங்கள் களி கிளறலாம். எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் இதெல்லாம் நம்ம வெயிலுக்கு சாப்பிட்டுக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா இந்த தண்ணி வந்து சரியாக போயிடுச்சு.
இதுக்கு பார்த்தீங்கன்னா கெட்டியாயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். நிதானமாக கிளறுங்க, அவசரப்படாதீங்க. நிதானமாக உங்களுக்கு எப்படி வருதோ அப்படி கிளறுங்க. ரொம்ப ஈஸி களி கிளறுறது. கொஞ்சமாக போட்டு நான் கொஞ்சம் நிறைய களி கிளறி மாவு போட்டிருக்கிறேன். ஒரு முக்கால் கிலோ மாவு போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சமாக க கால் கிலோ மாவு போட்டு கிளறி ஃபஸ்ட்டு பாருங்கள். ரொம்ப நிறைய போட்டு கிளறாதீங்க. எனக்கு பழக்கம் இருக்கிறதுனால நான் பாட்டி சரி பண்ணிக்கிடுவேன். அதனால் கிண்டிக்கிட்டே வரணும். ஒரு சில கட்டி இருந்தால் அது உடையணும். உடஞ்சி அந்த மாவு மேலே வந்துடும் பாருங்கள். ஒரு சில அப்படியே கிளறிக்கிட்டே வந்தோம்னா இப்படி சுற்றி இப்படி இப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கணும். ரெண்டு துடுப்பு வச்சு கிளறுவாங்க. நம்ம வீட்டிலலாம் ரெண்டு துடுப்பு வச்சு கிளற முடியாது. கொஞ்சம் நல்லா நம்ம கையை பலத்தை வச்சு கிளறினாவே போதும். நல்லா களி சாப்பிட்லாம் வீட்டில். நம்ம இதில் ரெண்டு மூணு சோறும் விழுந்துருக்கு, அதையும் போட்டுடலாம். இப்போ வந்து இந்த தண்ணி ஊற்றிருக்கிறேன் இல்லையா, அது கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுறலாம். சிம்மிலேயே கொஞ்சம் நேரம் விட்டுருவோம். களி வந்து நம்ம கைக்கு வந்து பிசு பிசுன்னு தட்டு போடணும். அப்போ தான் களி நல்லா வெந்திருக்குது. தண்ணியில் தொட்டு எடுத்தோம்னா களி ஒட்டாமல் இருக்கணும் கையில். அதே மாதிரி களி நம்ம சாப்பிடும்போது களி ஒன்றோட ஒன்றோட ஒட்டி அப்படியே பிசு பிசுன்னு இருக்கணும். அப்போ களி நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் பாட்டி என்ன பண்ணுறேன், கொஞ்ச நேரம் அந்த தண்ணியோடு வச்சு மூடி வச்சிட்றேன். கொஞ்ச நேரம் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுருக்கேன். அந்த சிம்மிலேயே கொஞ்ச நேரம் அது வெந்து வரும். அந்த ஆவி மேலே வரும்போது திறந்து பார்க்கலாம். இப்போ க திறந்து பார்ப்போம். ஆவி இப்படி மேலே வந்துருச்சுன்னா கிளறி விடலாம். பாருங்கள், ஆவி மேலே வந்துடுது. இந்த மாதிரி வரும்போது திரும்பியும் நல்லா வேகணும். ராகியெல்லாம் நல்லா கிளறி விடுவோம். நல்லா அப்படி சுருண்டு சுருட்டி கரட்டி கிளறி விடுங்க. அப்படி சுருண்டு சுருண்டு வரணும் கிளறும்போது. அப்போ தான் கட்டி இருந்தால் கூட உடையும்.
நல்லா வெந்துருச்சு களி. சிம்மில் வச்சுருங்க. மலை மலை மலைன்னு கே ஸ்டவ் பற்ற வைக்காதீங்க. நல்லா தண்ணி கொதித்து மாவு இறக்கி மாவு நல்லா கொதித்த அப்புறம் நம்ம கிளறி மூடி வைக்கும்போது ஸ்டவ்வை ஸ்லோவாக வைக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். களி நல்லா வெந்தால் தான் நம்மளுக்கு புஸ்ஸுன்னு அதிலேருந்து ஒரு சவுண்டு வரும். களி நல்லா பந்து மாதிரி அடித்தா பந்து மாதிரி வருது பாருங்கள். ஒட்டவே இல்லை, கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். நீங்கள் கட்டை கரண்டி வீட்டில் இருந்தால் அது திரு திருப்பி வச்சுக்கிட்டு துடுப்பு மாதிரி அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ பாட்டி தோசை கரண்டி வச்சுருக்கிறேன், கட்டை கரண்டி, அதை தான் துடுப்பு மாதிரி பயன்படுத்தியிருக்கேன். அதுவே அருமையாக செய்யலாம். துடுப்பு மாதிரியே தான் இருக்கும். அதிலே நல்லா கலரலாம் பாருங்கள். துடுப்பில் ஒட்டுற ஒட்டலை பாருங்கள், ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்படி பண்ணும்போது ஒட்டவே இல்லை பாருங்கள். கையில் ஒட்டாமல் வந்தாவே நல்லா வெந்துருச்சு களி. நான் இப்போ இதை உங்களுக்கு உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன். பாத்திரத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி வச்சு அலசிக்கோங்க. பாருங்கள், ரெண்டு கரண்டி இதில் போட்டுட்டேன். இந்த மாதிரி உருட்டினிங்கன்னா நல்லா உருட்டை வந்துருச்சுனாலே போதும், களி நல்லாவே வெந்துருச்சு. பாருங்கள், ரெண்டு உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், ரெண்டு உருண்டை பிடிச்சிட்டேன். மீதி உருண்டை உரு நம்ம சாப்பிட்றதுக்கு நைட்டுக்கு ஒரு நாலு உருண்டை பிடிச்சிக்கிறோம் போதும். நாலு உருண்டை நாலு பேருக்கு போதும். மீதி அப்படியே உருண்டை பிடிக்காமையே தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா காலையில் எடுத்து கரைச்சி குடிச்சிக்கலாம். உருண்டை பிடிக்கணும்னு அவசியம் இல்லை காலைல கரைச்சி குடிக்கிறதுக்கு. பாருங்கள், இது வந்து காலையில் வந்து எறா குழம்பு வச்சேன், கறி குழம்பு மாதிரி எறா குழம்பும் சப்பாத்தியும் செஞ்சேன். அதில் மீதி இருக்குது. நைட்டுக்கு இட்லி தோசைக்கும் சாப்பிட்டுக்குவாங்க. பேரனுக்கு தோசை ஊற்றி கொடுப்பேன். பேரன் களி சாப்பிட மாட்டான், அவனுக்கு சாப்பிட தெரியாது. நாங்கள் கரைச்சி கொடுத்தோம்னா குடிச்சிக்கிடுவான். களி உருண்டை பிடிச்சி அவனுக்கு முழுங்க தெரியாது. அதனால் அவனுக்கு தோசை ஊற்றி கொடுத்துக்குவோம். நாங்கள் வந்து களி சாப்பிட்டுக்குவோம் நைட்டுக்கு. காலையில் இதில் தண்ணி ஊற்றி வச்சுருவோம். அந்த சாதத்தில் இருக்கிற பழைய தண்ணியை ஊற்றி இன்னும் கொஞ்சம் கூட ஒரு செம்பு தண்ணியை ஊற்றி வச்சிட்டோம்னா காலையில் கரைச்சி குடிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம்லாம் நறுக்கி போட்டு கரைச்சி குடித்தோம்னா பிரமாதமாக இருக்கும். அதை விட எதுவுமே நம்மளுக்கு தேவையே இல்லை. அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் இந்த பாருங்கள், இந்த களி வந்து வச்சுருக்கிறேன். இது இன்னும் ரெண்டு உருண்டை பிடிச்சிட்டு அப்புறம் மூடி வச்சுருங்க. திறந்தே வைக்காதீங்க, களி காயக்கூடாது. நல்லா சுட சுட அப்படியே இருக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பி உங்களுக்கு எப்படி களி கிளறணும்னு திரும்பி வேறு ஏதாவது கேட்டிங்கன்னா கூட நான் உங்களுக்கு அதே மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப ஈஸி தான் களி கிளறுறது. உங்களுக்கு களி கிளற தெரிலன்னா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருங்க. சாதத்தை போட்டு பழைய சாதம் இருந்தாவே போதும். குருணை அரிசி இருந்தால் குருணை அரிசி போட்டு வேக வைங்க. பழைய சாதம் இருந்தால் இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும், களி சாப்பிட்றதுக்கு மணமாக இருக்கும். போட்டு நல்லா கொதித்த உடனே களியை ஒரு உங்களுக்கு எவ்வளோ மாவு தேவையோ அவ்வளோ, ஒரு டம்ளர் தேவையோ ரெண்டு டம்ளர் தேவையோ கரைச்சி உப்பு போட்டு தண்ணியிலேயே உப்பு போட்டுருங்க, கொதிக்கிற தண்ணியிலேயே. இது வந்து கரைச்சிட்டு அதில் ஊற்றி கிளறுனீங்கனாவே போதும், நல்லாவே வெந்துடும் களி. நல்லா வெந்து அதே கெட்டியாக வந்துடும். நீங்கள் கிளறது தான் இருக்குது, கிளறணும் நல்லா சுருட்டி சுருட்டி நீங்கள் கிளறுனீங்கன்னா நல்லா களி நல்லா வெந்து வந்துடும். அது ரொம்ப ஈஸி. களி செய்கிறது பெரிய வேலை இருக்குது, நம்மளுக்கு செய்ய தெரியாது அப்படின்லாம் சொல்லவே கூடாது யாருமே. ஒரு பொருள் நம்மளுக்கு தெரியாது அப்படின்றது சொல்லக்கூடாது, தெரியும் அப்படின்ட்டு அதை ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? அப்படி தான் கற்றுக்கிறணும் ஒவ்வொரு விஷயமும். தெரியாதுன்ட்டு நம்ம அப்படியே மண் மாதிரி உக்காந்துக்கூடாது. அடுத்தவங்க ஏதாவது கொடுத்தா சாப்பிட்டுக்கலாம், அவங்க செஞ்சு கொடுத்தாக்கா அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படிலாம் நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம செஞ்சு நம்ம ட்ரை பண்ணணும். நம்ம வீட்டில் நம்ம செஞ்சு ட்ரை பண்ணுறது தான் சாப்பாடு. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு லைக் தட்டி விட்ருங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.